சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே மோசமாகும் காலநிலை முஸ்லிம் நாடுகளுக்கு கமாஸ் முக்கிய வேண்டுகோள் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. காசாவில் குளிர் காலநிலைக்கு உதவுமாறு ஐநா முஸ்லிம் நாடுகளுக்கு கமாஸ் வேண்டுகோள் விடுத்துள்ளது. பாலஸ்தீனிய கமாஸ் குழு குளிர் மற்றும் பேரழிவு விளைவுகளிலிருந்து இடம்பெயர்ந்த நூறாயிரக்கணக்கான குடிமக்களை பாதுகாப்பதற்காக நிவாரணப் பொருட்கள் மற்றும் கூடாரங்களை வழங்குமாறு நாடுகளை கேட்டுள்ளது. கமாஸின் அறிக்கையின்படி இனப்படுகொலை மற்றும் இன சுத்திகரிப்பு போன்ற israel குற்றத்திற்கு ஆளான காசா பகுதியில் உள்ள எங்கள் மக்களுக்கு நிவாரணம் வழங்க சர்வதேச சமூகம் மற்றும் ஐநாவின் மனிதாபிமான மற்றும் சட்டப்பூர்வ கடமைக்கு அவசர நடவடிக்கை தேவைப்படுகிறது என்று கூறியுள்ளது. ஆறு குழந்தைகள் உட்பட காசாவில் குறைந்தபட்சம் ஏழு பாலஸ்தீனியர்கள் அதிகப்படியான குளிர் காரணமாக இறந்துள்ளதாக காசா அதிகாரிகள் அறிவித்ததை அடுத்து கமாஸ் குழுவின் முறையீடு வந்துள்ளது. குளிர்கால பொருட்கள் உட்பட உறைவிடத்திற்குள் உதவிகள் நுழைவதை israel தொடர்ந்து கடுமையாக கட்டுப்படுத்துகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கமாஸ், கிஸ்புல்லா போன்றவர்களுக்கு ஏற்பட்ட கதியை கவுதிகளுக்கும் ஏற்படும் மிரட்டும் israel என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. கமாஸ், கிஸ்புல்லா போன்றவர்களுக்கு ஏற்பட்ட கதியை கவுதிகளுக்கும் ஏற்படும் அபாயம் இருப்பதாக ஐநாவின் israel எச்சரித்துள்ளது. israel மீதான ஏவுகணை தாக்குதலை நிறுத்துமாறு ஜெர்மனின் ஈரான் ஆதரவு கவுதிகளுக்கு இறுதி எச்சரிக்கையை யுஎன்னில் இஸ்ரேலின் தூதுவர் வெளியிட்டார். கவுதிகள் அவர்களின் தாக்குதலை தொடர்ந்தால் கமாஸ், கிஸ்புல்லா மற்றும் சிரியாவின் பசர் அல் அசாத் போன்றவர்களுக்கு ஏற்பட்டு அதே மோசமான கதி அவர்களுக்கும் ஏற்படும் என்று தெரிவித்துள்ளார். ஈரான் உட்பட மத்திய கிழக்கில் எந்த இலக்கையும் தாக்கும் திறன் இஸ்ரேலுக்கு உள்ளது என்றும் தூதர் டேனி டானன் ஈரானை எச்சரித்தார். மேலும் ஈரானின் பினாமிகளின் தாக்குதலை israel சகித்துக் கொள்ளாது என்றும் அவர் கூறியுள்ளார். அதிலும் முக்கியமாக கவுதி தாக்குதலை israel பொறுத்துக் கொள்ளாது என்று டானன் கூறினார். கவுதிகளை பொறுத்தவரை கடந்த ஆண்டு மத்திய கிழக்கில் என்ன நடந்தது என்பதை கவனிக்காமல் இருக்கலாம் என்று அவர் கூறினார். சரி, கமாசுக்கும் கிஸ்புல்லாவுக்கும் அசாத்திற்கும் எங்களை அழிக்க முயன்ற அனைவருக்கும் என்ன நடந்தது என்பதை உங்களுக்கு நினைவூட்டுகின்றேன் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சிரியாவில் இஸ்ரேலுக்கு எதிராக கிளம்பிய புது எதிரி ஈரான் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சிரியாவில் ஜனாதிபதி பசர் அல் அசாத்தின் வீழ்ச்சிக்கு பின்னர் இஸ்ரேலுக்கு எதிராக போரிட புதிய குழு ஒன்று உருவாகும் என ஈரானின் பாதுகாப்பு தலைவர் அலி அக்பர் அக்மதியன் தெரிவித்துள்ளார். தற்போது அசாத்தின் வீழ்ச்சியை தொடர்ந்து israel ராணுவம் சிரிய பகுதிகளை ஆக்கிரமித்துள்ள நிலையில் ஒரு புதிய எதிர்ப்பு பிறந்துள்ளது. அது இனிவரும் ஆண்டுகளில் வெளிப்படும் என்று ஈரானின் உச்ச தேசிய பாதுகாப்பு கவுன்சிலின் செயலாளர் அக்மதியன் I R N A செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஓமானின் வெளியுறவு மந்திரி உடனான சந்திப்பில் நீண்டகால தெஹ்ரான் கூட்டாளியான அசாத்தின் டிசம்பர் எட்டு வீழ்ச்சிக்கு பிறகு ஈரானின் இஸ்ரேலுக்கு எதிரான எதிர்ப்பு அச்சு பலவீனமாகவில்லை என்று ஈரானின் பாதுகாப்பு தலைவர் அலி அக்பர் அக்மதியன் வலியுறுத்துகின்றார். சன்னி இஸ்லாமிய குழுவான ஹயாத் தக்ரீர் அல் ஷாம் தலைமையிலான கிளர்ச்சி படைகள் அதிரடி தாக்குதலுக்கு பிறகு தலைநகர் டமாஸ்கை கைப்பற்றியதைத் தொடர்ந்து அசாத் சிரியாவிலிருந்து தப்பியோடினார். அவரது வீழ்ச்சிக்கு பின்னர் israel சிரிய ராணுவ வசதிகள் மீது நூற்றுக்கணக்கான வான்வழி தாக்குதலை நடத்தியது. அது எதிரிகளின் கைகளில் ஆயுதங்களை சிக்குவதை தடுப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதியை கைது செய்ய நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. கொரிய தீபகற்பத்தில் பதற்றம் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. ராணுவ சட்டத்தை விதித்து தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் ஜோலினை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து தெரிய வருவதாவது, தென்கொரியாவில் ஜனாதிபதி யூன் சுக் ஜோல் அவசர நிலையை பிரகடனப்படுத்தியது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதைத் தொடர்ந்து ஜனாதிபதி ஜூன் தனது உத்தரவை திரும்ப பெற்றார். எனினும் அவரை பதவி நீக்கம் செய்ய எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தன. அதனைத் தொடர்ந்து ஜூனின் அதிகாரங்கள் இடைநிறுத்தப்பட்டன. இதனால் இடைக்கால ஜனாதிபதியாக காங்டக்ஷோ நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் அதிகாரத்தை பயன்படுத்தி அவசர நிலையை பிரகடனப்படுத்திய ஜனாதிபதி ஜூன் சுக் ஜோலினை கைது செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து அவர் கைது செய்யப்படுவாரா என்பது குறித்து தகவல் வெளியாகவில்லை. மேலும் மேன்மை அடையும் putin கிம் ஜாங் உன் உறவு, கொரிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகியுள்ளது. வடகொரிய ரஷ்ய உறவானது சமீப காலங்களாக மேம்பட்டு வருகின்றது. அதன்படி வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் தனது புத்தாண்டு வாழ்த்து குறிப்பில் putin ஐ அன்பான நண்பர் என்று குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு புத்தாண்டு தொடங்க உள்ள நிலையில் russia மற்றும் வடகொரியா இருதரப்பு உறவுகளை பாராட்டி கிம் ஜாங் உன் வாழ்த்து கடிதம் எழுதியுள்ளார். உக்ரைனுடன் போரிட ரஷ்யாவிற்கு உதவுவதற்காக பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட ராணுவ வீரர்களை அணு ஆயுதம் கொண்ட வடகொரியா அனுப்பியதாக முன்னர் அமெரிக்காவும் தென்கொரியாவும் குற்றம் சாட்டின என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் தனது கடிதத்தில் விளாடிமிர் putin ஐ அன்பான நண்பர் என்று குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை வடகொரிய தலைவர் சகோதர ரஷ்ய மக்களுக்கும் துணிச்சலான ரஷ்ய ராணுவத்தின் அனைத்து பணியாளர்களுக்கும் கொரிய மக்கள் மற்றும் டி பி ஆர் கேயின் ஆயுத படைகளின் அனைத்து பணியாளர்கள் சார்பாகவும் அன்பான வாழ்த்துக்கள் என்றும் ரஷ்ய ராணுவமும் மக்களும் நவநாசிசத்தை தோற்கடித்து ஒரு பெரிய வெற்றியை அடையும் ஆண்டாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்கும் என்று தெரிவித்துள்ளார். அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் அர்த்தமுள்ள பயணத்திற்கு பிறகு புதிய திட்டங்களை வடிவமைத்து முன்னோக்கி நகர்த்துவதற்கான தனது விருப்பத்தை வெளிப்படுத்தினார். இருதரப்பு உறவுகளை பாராட்டி கிம்முக்கு இதேபோன்ற செய்தியை putin வெள்ளிக்கிழமை அனுப்பியதாக வடகொரிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. ரஷ்யாவிலிருந்து மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பெற கிம் ஆர்வமாக இருப்பதாகவும் அதற்கு பதிலாக தனது படைகளுக்கு போர் அனுபவத்தை பெறவும் ஆர்வமாக இருப்பதாகவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். சிரியாவில் இஸ்லாமிய அரசுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பிரான்ஸ் தகவல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சிரியாவில் இஸ்லாமிய அரசுக்கு எதிராக ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பிரான்ஸ் தெரிவித்துள்ளது. சிரியாவில் உள்ள இஸ்லாமிய அரசு தளங்களை குறிவைத்து பிரான்ஸ் ஏவுகணை தாக்குதல் நடத்தியதாக பிரான்ஸ் ஆயுதப்படை அமைச்சர் செபாஸ்டின் லெகோர்னு தெரிவித்துள்ளார். ஞாயிற்றுக்கிழமை பிரெஞ்சு விமானப்படைகள் சிரிய பிரதேசத்தை அடிப்படையாக கொண்டு இஸ்லாமிய அரசு தளங்களுக்கு எதிராக இலக்கு தாக்குதலை நடத்தியது என்று லெகோர்னு சமூக ஊடக தளமான எக்ஸில் குறிப்பிட்டுள்ளது. சிரியாவில் america நடத்திய இதேபோன்ற ராணுவ தாக்குதலை தொடர்ந்து பிரெஞ்சு வான்வெளி தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் இரண்டு இஸ்லாமிய அரசின் செயற்பாட்டாளர்களை கொன்றதாக america தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugam tv news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.